செய்ய முடியாது. இந்தியாவுக்கு நான் பெற்றுக் கொடுத்த அந்த வெற்றிகளை மறக்காதீங்க என கம்பீர் பதிலடி கொடுத்துள்ளார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக கொல்கத்தாவில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் பதினைந்து வருடங்கள் கழித்து இந்தியா சொந்த மண்ணில் தோற்றது. அடுத்ததாக கவுகாத்தியில் நடைபெற்ற இரண்டாவது போட்டியில் இந்தியா நானூற்றி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை சந்தித்தது. இதன் வாயிலாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இருபத்தைந்து வருடங்கள் கழித்து இந்தியா சொந்த மண்ணில் ஒரு தொடரை தோல்வியை சந்தித்துள்ளது. அத்துடன் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரன்கள் அடிப்படையில் இந்தியா தங்களுடைய மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து மோசமான சாதனை படைத்தது. ஏற்கனவே கடந்த வருடம் நியூசிலாந்துக்கு எதிராக மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலும் இந்தியா சொந்த மண்ணில் ஒயிட் வாஷ் தோல்வியை சந்தித்தது. தற்போது இதையும் சேர்த்து சொந்த மண்ணில் இந்தியா அடுத்தடுத்த வருடங்களில் ஒயிட் வாஷ் தோல்வியை சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இருபத்தோரு வரையிலான காலகட்டங்களில் விராட் கோலி தலைமையிலான இந்தியா சொந்த மண்ணில் ஒரு தொடரை கூட தோற்றதில்லை. அப்படிப்பட்ட இந்திய அணி கௌதம் கம்பீர் பயிற்சியாளராக வந்தது முதல் அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்து வருகிறது. சோதனை என்ற பெயரில் அவர் செய்யும் மாற்றங்கள், ஒருதலைபட்சமான தேர்வுகள் ஆகியவை தோல்விக்கு வித்திடுகின்றன. இதனால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் கௌதம் கம்பீர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என இந்திய ரசிகர்கள் போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். இந்த நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள கௌதம் கம்பீர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சாம்பியன்ஸ் டிராஃபியை வென்று கொடுத்ததை மறந்து விடாதீர்கள் என்று பதிலடி கொடுத்துள்ளார். இது பற்றி அவர் பேசும்போது, இந்திய அணியின் பயிற்சியாளர் வேலைகளை செய்வதற்கு நீங்கள் சரியானவர் என்று நினைக்கிறீர்களா? எனது வேலையை பற்றி பிசிசிஐ முடிவெடுக்கும். பயிற்சியாளராக பொறுப்பேற்றது முதல் நான் முக்கியமல்ல, இந்திய கிரிக்கெட்டே முக்கியம் என்று முதல் செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே சொன்னேன். இப்போதும் நான் அதையே சொல்கிறேன். ஆனால் இதையே கௌதம் கம்பீர் இங்கிலாந்தில் நடைபெற்ற டெஸ்ட் தொடரில் இளம் அணியை வைத்துக்கொண்டு நல்ல முடிவுகளை கொடுத்தார் என்பதை மக்கள் நீங்கள் மறந்துவிடாதீர்கள். நிறைய மக்கள் நியூசிலாந்து தொடரில் சந்தித்த தோல்வியை பற்றி பேசுகின்றனர். ஆனால் அதே கௌதம் கம்பீர் தலைமையில்தான் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சாம்பியன்ஸ் டிராஃபி மற்றும் ஆசிய கோப்பையை வென்றது. அதை சீக்கிரம் மறந்துவிட்டீர்கள். தற்போதைய அணி குறைந்த அனுபவத்தை கொண்டிருக்கிறது. எனவே அவர்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டால் அனைத்தையும் நமக்கு சாதகமாக திரும்புவார்கள் என்பதை நான் ஏற்கனவே தெரிவித்துள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்.